இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். நான் இன்றைக்கி வடை மாவில் கோஸ், வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து கேபேஜ் வடை செஞ்சுருக்கேன். ரொம்ப கிறிஸ்பியாக வந்திருக்கு, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இதை எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Suhi's Kitchen. Cabbage vadai செய்கிறதுக்கு உளுந்து ஒரு கால் கிலோ எடுத்துட்டுருக்கேன். அரிசி ஒன்றரை டீஸ்பூன். உளுந்தையும் அரிசியையும் ஒரு மூணு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுக்கணும். வடை மாவு அரைக்கும்போது பச்சை மிளகாய் ரெண்டு, காஞ்ச மிளகாய் ரெண்டு, இஞ்சி ரெண்டு அங்குல துண்டு, மிளகு ஒரு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு டீஸ்பூன், உப்பு ஒன்றரை டீஸ்பூன் இதெல்லாம் சேர்த்து அரைக்கணும். உங்களுக்கு காரம் உப்பு வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி போட்டுக்கலாம். நான் வந்து இதெல்லாம் முதல்ல மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டு தடவை திருப்பி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் உளுந்து போடும்போது இதை சேர்க்கணும். அதில் டைரெக்டாக கிரைண்டர்லேயே போட்டு அரைச்சாலும் அரைக்கலாம். சில சமயம் வந்து பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் சரியாக அரைப்படாது. அதனால் மிக்சியில் போட்டுட்டு போட்டால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கொர கொரப்பாக சுமாராக அரைச்சி எடுத்து வச்சா போதும். இப்போ வந்து நம்ம கிரைண்டரில் உளுந்து போடும்போது இதையும் சேர்த்து அரைக்கும்போது நல்லா நைஸாக அரைப்பட்டுடும். உளுந்து நல்லா மூணு மணி நேரம் ஊறிடுத்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல உளுந்து போடும்போது தண்ணி இருக்கக்கூடாது அதில். இப்போ முதல்ல உளுந்து போடலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிக்கணும். இதில் கொஞ்சமாக சேர்த்தா போதும். ரொம்ப தண்ணி சேர்த்தாலும் வடை மாவு வந்து பக்குவமாக இருக்காது, வடை தட்டை வராது சரியாக.
உளுந்த பாதி அரைச்சாச்சு. இப்போ மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற பச்சை மிளகா அதையெல்லாம் வந்து இதில் சேர்த்துடலாம்.
இந்த உளுந்தை வந்து ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் நல்லா அரைக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக அரைப்படும். இந்த மாதிரி அரைச்சி எடுக்கும்போது வடை வந்து ரொம்ப சூப்பராக வரும்.
அரைச்ச மாவை கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் போட்டு பார்க்கலாம். இது இந்த மாதிரி மேலாக மிதக்கணும். இதுதான் சரியான பக்குவம். மாவு இந்த மாதிரி மிதக்காமல் உள்ளுக்குள்ளே போச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அதை அரைச்சிட்டு அப்புறமா எடுக்கணும்.
இது சரியான பக்குவத்தில் அரைப்பட்டிருக்கு. அதனால் மாவை வந்து நம்ம கிரைண்டர்லேருந்து எடுத்துடலாம். மாவோடு சேர்க்கறதுக்கு கொஞ்சம் வெங்காயம், கேபேஜ், கொத்தமல்லி இதெல்லாம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
அரைச்ச மாவில் பாதி மாவு தான் எடுத்துட்டுருக்கேன். அதில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கேபேஜ் சேர்க்குறேன். வெங்காயம் கொஞ்சம், பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை கொஞ்சம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடணும். கோஸ், வெங்காயம் இதெல்லாம் வந்து நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கூட குறைச்சி சேர்த்துக்கலாம். நம்ம வடை வந்து எண்ணெயில் எப்போ பொரிக்க போகிறோமோ அதுக்கு ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் இந்த காய்கறியெல்லாம் கலந்து விடணும். முதலே நம்ம கலந்து வச்சிட்டோன்னா கேபேஜு, வெங்காயம் இதெல்லாம் தண்ணி விட்டுக்கும், மாவு வந்து நீர்த்து போயிடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வடை சரியாக தட்ட வராது. ஒரு கெட்டியான பிளாஸ்டிக் பேப்பரை நல்லா தண்ணியால் தொடச்சிட்டு இந்த மாதிரி தட்டினா நம்மளுக்கு ஈஸியாக போட வரும். எண்ணெய் மீடியமான சூட்டில் தான் இருக்கணும். ரொம்ப சூடாக இருந்ததுன்னா உள்ளுக்குள்ளே வேகாது, மேலே மாத்திரம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் இதை பொரிச்சு எடுக்கணும். கொஞ்ச நேரம் பொரிஞ்சப்புறம் இதை திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு வர மாதிரி பொரிச்சு எடுக்கணும். ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நல்லா பொரிஞ்செடுத்து இப்போது இதை எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்து வச்சிடலாம்.
ரொம்ப டேஸ்டியான Cabbage Vadai ரெடி.
நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப thanks. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸ் அனுப்புங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.